அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து இந்த சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நல்லா கழுவி வச்சுருக்கேங்க நெல்லிக்காவை. ஒரு கால் கிலோ இருக்கும் அது. பாருங்கள், கடுகு, சீரகம், வெந்தயம், ஒரு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு இதை லைட்டாக நம்ம வறுத்துக்கலாங்க வாணலில், வெறும் வாணலில். கடுகுல நல்லா வெடித்து வரட்டுங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா அந்த கடுகுல நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இது நல்லா ஆறட்டங்க. ஆறினோன்னா நம்ம அரைச்சிக்கலாம். வாணலே நம்ம வச்சு நல்லா கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து தனியாக எதுவும் கலக்காத கடுகு தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ இந்த மிளகா போட்டுக்கலாம். பூண்டு, நெல்லிக்காவும் அதில் சேர்த்துக்கலாங்க. நெல்லிக்காயெல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வேகணுங்க. அதுக்காக நல்லா வதக்கலாங்க. நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா அந்த நெல்லிக்காயெல்லாம் நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் தூள் உப்பு தாங்க சேர்க்குறேன். தூள் உப்பு சேர்த்தா தான் இது நல்லா கரையும். கல் உப்பு சேர்த்தா கரையாதுங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கலந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, நல்லா ஆறிடுச்சுங்க. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்ததை இதில் கலந்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க.
பாருங்கள், சூப்பராக நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நல்லா இதுலேயும் வெந்துடுச்சு. நீங்கள் அப்படியே வெளியே வச்சிங்கனாலும் ஒரு அஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பத்து நாளைக்கு நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.